ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட நம்ம என்ன நம்ம மத்தவங்களை மன்னிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மனித மனிதர் எல்லா மனிதருக்குள்ளும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரோ எல்லா எல்லாருக்குள்ளும் நல்லது மட்டும் இல்லை, கெட்டது மட்டும் இல்லை, ரெண்டும் மிங்கிள் ஆகிதான், ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பண்ணோம், நமக்கு விரோதமா நமக்கு நம்ம ஃப்ரெண்டோ, நம்ம அப்பா அம்மாவோ, நம்ம அண்ணன் தம்பிகளோ, நம்ம வேலை செய்யற கூட வேலை செய்யறவங்களோ, இல்லை நம்ம நம்ம எங்கே நான் எங்க இருந்தாலும் நம்ம எந்த இடத்துலயும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கேட்டா நமக்கு விரோதமா யாராச்சும் நம்ம திட்டி இருக்கலாம், நம்ம துன்பப்படுத்திருக்கலாம், நம்ம கடன் நம்ம கிட்ட கடன் வாங்கி கொடுக்காம இருந்திருக்கலாம், நம்மள அவமானப்படுத்திருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை வந்து இல்லாத பொல்லாத சொல்லியிருக்கலாம், நமக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம், நம்ம கிட்ட காசு வாங்கி வாங்க கொடுக்காம இருந்திருக்கலாம், நம்ம சொத்தை ஏமாத்திருக்கலாம், ஆஹ் நம்ம பணத்தை ஏமாத்திருக்கலாம், நமக்கு இன்னும் எவ்வளவு நமக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பண்ணுவோம், மன்னிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், மற்றவங்க மன்னிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லாரும் மன்னிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தவறு செய்யாத மனிதனே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவன் மன்னிச்சு அவனுக்கு மன்னிச்சு அவனை ஏற்றுக்கொள்ளும் போது அவன் மனம் திரும்ப, அது மனம் திரும்பி அவன் என்ன பண்ணான், ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் அந்த ஃப்ரெண்டு அந்த ஃப்ரெண்டா மனம் திரும்பி ஓகே இவருக்கு நம்ம இவ்வளவு துரோகம் செஞ்சோம், இவர் நம்மளை ஏற்றுக்கினாரு, நம்மளை நோக்கடிக்கலையே, நம்மளை திட்டலையே, நம்மளை அவமானப்படுத்தலையே சொல்லிட்டு எல்லாரும் நமக்கு மனம் திரும்பி எல்லா ஃப்ரெண்டும் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்பா அம்மா சரி, நம்ம எல்லாரும் நம்ம ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் எல்லாமே, ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே நமக்கு சாதகமா நமக்கு நண்பர்களா மாறிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம என்ன பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த கதையில என்ன பார்த்தோம், நம்ம மற்றவங்கள மன்னிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் மன்னிக்கும் போது ஆஹ் பரலோக பிதாவானவர் நம்மளுக்கும் நம்ம செஞ்ச பாவங்களை, நம்ம செஞ்ச மீறுதல்களை, நம்ம செய்த அக்கிரமத்தை அவரும் மன்னிப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஏசப்பா கூட நம்ம செஞ்ச பாவத்துக்காக அவரு தண்டனை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவத்தை மன்னிச்சு அவர் பிள்ளைகளை ஏற்றுக்கிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நீ தாட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்களை மன்னிக்கணும். ஆஹ் மனசுல எந்த ஒரு கஷ்டத்தையும் மற்றவங்க மேல எந்த ஒரு வைராக்கியம், வெறுப்பு வெறுப்பா வச்சுக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் மன்னிச்சு எல்லாரும் அரவணைச்சு ஏற்றுக்கொள்ளணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நீ தாட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.